தமிழ்நாட்டுக்கே அப்பாவா? மு.க.ஸ்டாலின் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. கொந்தளிக்கும் தாய்மார்கள். திருப்பி அடித்த annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உங்களில் ஒருவன் என்ற தலைப்பில் இன்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். அந்த வீடியோவில் கேள்வியும் அவரே பதிலும் அவரே என்பது போன்று இவரே சில கேள்விகளை தயார் செய்து அதற்கு தானே பதில் கொடுப்பது போன்று பேசியிருக்கிறார் ஸ்டாலின். அப்படி இந்த வீடியோவின் தொடக்கத்தில் மு.க.ஸ்டாலின் பேசியிருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அப்படி அவர் என்ன பேசியுள்ளார் என்றால், நான் ஒரு கட்சிக்கு தலைவராக இருப்பதால் தலைவர் என்கிறார்கள், முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பதால் முதல்வர் என்கிறார்கள். ஆனால் இன்றைய இளைய தலைமுறையினர் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள். அதை கேட்கும்போது எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது என்று கூறியுள்ளார் மு.க.ஸ்டாலின். இதைத்தான் தற்போது பலரும் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஒரு கட்சியின் தலைவரை தலைவர் என்று சொல்லலாம், முதலமைச்சரை முதல்வர் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு முதலமைச்சர் எப்படி அப்பா என்று சொல்ல முடியும்? அப்பா என்றால் ஒருவர் தான் இருக்க முடியும். ஒட்டுமொத்த இளைய தலைமுறைக்கும் இவர் எப்படி அப்பாவாக இருக்க முடியும்? இப்படி தன்னை அழைப்பதாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் சொல்கிறார். இவரை அப்படி யாராவது அழைத்து தனது தாயை கொச்சைப்படுத்துவார்களா? இந்த மு.க.ஸ்டாலினை உதயநிதியும் அவரது மகள் செந்தாமரையும் வேண்டுமானால் அப்பா என்று அழைக்கலாம். அவர்களை தவிர இவரை யார் அப்பா என்று அழைத்தார்கள்? அப்படி யாராவது அழைத்தால் அவர்களை செருப்பால் தான் அடிக்க வேண்டும். அப்படி ஒருவர் மு.க.ஸ்டாலினை பார்த்து அப்பா என்று சொல்வாரே ஆனால் அவன் தனது தாயை இழிவுபடுத்துகிறான் என்றுதான் அர்த்தம் என்று சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவுக்கு பலரும் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இப்படி இந்த மு.க.ஸ்டாலின் தன்னை அனைவரும் அப்பா என்று அழைப்பதாக சொல்வதில் கூட ஒரு அரசியல் இருப்பதாகவே புரிந்து கொள்ளப்படுகிறது. காரணம், ஜெயலலிதாவை அனைவருமே அம்மா என்று அழைத்தார்கள். ஆனால் கருணாநிதியை அப்பா என்று யாரும் அழைக்கவில்லை. அதன் காரணமாகவே தன்னை அனைவரையும் அப்பா என்று அழைக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மு.க.ஸ்டாலின் தாமாகவே இப்படி ஒரு கருத்தை பதிவிட்டு இருப்பதாக சிலர் கருத்து கூறுகிறார்கள். ஆனால் உறவுகள் என்பதை யாராலும் அத்தனை எளிதில் மாற்றிவிட முடியாது. சாதாரணமாக அம்மா என்று எந்த பெண்களை வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம். ஆனால் ஒரு ஆணை அப்பா என்று அழைத்துவிட முடியாது. அதன் காரணமாகவே யாரும் அந்த வார்த்தையை தனது தந்தையை தவிர யாரையும் பார்த்து சொல்வதில்லை. ஆனால் இந்த மு.க.ஸ்டாலினோ தன்னை தமிழ்நாட்டில் உள்ள இளைய தலைமுறையினர் அப்பா என்று அழைப்பதாக ஒரு புருடா விடுகிறார். இவரையெல்லாம் அந்த தத்தி உதயநிதி தவிர எவனும் அப்பா என்று சொல்ல மாட்டான். அதனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு இளைஞர்களையும் தன்னை அப்பா என்று அழைக்க வைக்கலாம் என்று மு.க.ஸ்டாலின் நினைத்தால் அதைவிட முட்டாள்தனமான செயல் எதுவும் இருக்க முடியாது. இப்படி ஒரு கருத்தை மு.க.ஸ்டாலின் பதிவு செய்து ஒரு வீடியோ வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது என்று அனைவருமே கடுமையான கண்டனத்தை பதிவிட்டு வருகிறார்கள். அதையடுத்து இதே வீடியோவில் மத்திய அரசு சமீபத்தில் வெளியிட்ட பட்ஜெட்டால் தமிழகத்துக்கு என்ன நன்மை கிடைத்திருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு மு.க.ஸ்டாலின், இந்த பட்ஜெட்டால் தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை.
தமிழ்நாட்டை மத்திய அரசு முழுமையாக புறக்கணிக்கிறது. எந்த நிதியும் இல்லை. பெயர் கூட அவர்கள் சொல்வதில்லை. அனைத்து துறைகளிலும் tamilnadu சிறப்பாக நடைபெறுவதாக சொல்கிறார்கள். ஆனால் பணம் மட்டும் தரமாட்டோம் என்று முரண்டு பிடிக்கிறார்கள் என்று கூறுகிறார் mk.stalin. ஆனால் இதே தமிழக முதலமைச்சர் mk.stalin முன்பு தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க திமுகவுக்கு வாக்களிங்கள், திமுக எம்பிகள் பாராளுமன்றத்திற்கு சென்று மத்திய அரசிடமிருந்து நம்முடைய உரிமைகளை மீட்டு தருவார்கள் என்றுதான் கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு தீவிரமான பிரச்சாரம் செய்தார். பின்னர் தேர்தலில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்றது. ஆனால் இப்போதும் mk.stalin தமிழ்நாட்டில் இருந்து புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறார். பட்ஜெட்டில் tamilnadu மட்டும் புறக்கணிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு தருவதில்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பி ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படியென்றால் திமுக கூட்டணியின் 39 எம்பிகளும் மக்களவையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு தர வேண்டிய நிதியை கேட்டு பெற்று தருவதை விட இவர்களுக்கு அங்கே என்ன வேலை என்றுதான் பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். அதோடு மத்திய அரசு தொடர்ந்து நம்மை வஞ்சித்து வருகிறது என்று சொல்வதற்கு இந்த mk.stalin வெட்கப்பட வேண்டும். tamilnadu மாநில உரிமைகளை இவரால் மீட்க முடியவில்லை என்றால் இவர் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இவர் ஒரு கையாலாகாத முதலமைச்சர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பலரும் mk.stalin வெளியிட்டுள்ள இந்த வீடியோவுக்கு சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழ்நாட்டில் பல இடங்களில் மத்திய அரசின் பட்ஜெட் விளக்க கூட்டங்களை நடத்தி வருகிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், திமுகவினர் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதாக சொல்லிக்கொண்டு பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாகவே இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய பாஜக அரசு எந்தெந்த காலகட்டங்களில் எவ்வளவு நிதியை வழங்கி இருக்கிறது என்பது குறித்து இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்களில் தகவல் வெளியிட்டு வருகிறார் annamalai. இப்படி அவர் செய்தி வெளியிட்டு வருவதை அடுத்து திமுகவின் rs.bharathy budget குறித்து annamalai எங்களுடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு annamalai, எங்கே எப்போது என்று சொல்லுங்கள், உங்களை நேருக்கு நேர் சந்தித்து விளக்கம் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் முன்பு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி செய்த போது, அதையடுத்து பிரதமர் modi வந்த பிறகு மொத்த டேட்டாவையும் நான் கொண்டு வருகிறேன். காங்கிரஸ் ஆட்சியை விட பாஜக ஆட்சியில்தான் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான நிதி கொடுக்கப்பட்டுள்ளது என்று நான் மொத்த டேட்டாவையும் வெளியிடுகிறேன். மேலும் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்ற போது திமுக அந்த கூட்டணியில் இருந்த போதும் கூட தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கவில்லை. ஆனால் பாஜகவுக்கு எதிராக திமுக செயல்பட்ட போதும் கூட modiயின் ஆட்சியில்தான் திமுக அரசுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதனால் திமுகவும் பாஜகவும் நேருக்கு நேர் விவாதம் நடத்த வேண்டும். அப்போதுதான் திட்டமிட்டு திமுக அரசு பாஜகவுக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்வதை மக்கள் மத்தியில் என்னால் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். அதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கள் என்று தெரிவித்திருக்கிறார் annamalai.
ஆனால் இப்படி உங்களுடன் விவாதத்துக்கு வர நான் தயார் என்று annamalai செய்தி வெளியிட்ட பிறகும் இப்போது வரை திமுகவின் rs.bharathy வாயே திறக்கவில்லை. மேலும் தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிக்கிறது என்று சொல்லும் முதலமைச்சர் mk.stalin இதுவரை தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட தயாரா? மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை modiக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும், அவரை ஏதேனும் குற்றம் குறை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இப்படி சொல்கிறார். அதோடு ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் மாதந்தோறும் நிதி கொடுப்பதற்கு ஒரு தனி இலாக்காவே உள்ளது. அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தமில்லை. அவர்கள் மொத்த வருமானத்திலிருந்து மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மாதந்தோறும் வழக்கம் போல் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிதியை மத்திய அரசு நினைத்தால் கூட தடுத்து நிறுத்த முடியாது. mk.stalin எந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை என்று சொல்கிறார் என்பது தெரியவில்லை. குறிப்பாக பொதுவெளியில் விவாதத்திற்கு வந்தால் திமுகவின் மொத்த பொய் வேஷமும் கலைந்துவிடும். அதனால்தான் மீடியாக்களிடம் வாய் சவடால் விடுவதோடு திமுகவினர் நிறுத்திக் கொள்கிறார்கள் என்று கூறும் annamalai, பட்ஜெட்டை பொறுத்தவரை நேரடியாக நிதி பகிர்வு என்பது அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவானது. அதனால் இந்த நிதியை தமிழ்நாட்டுக்கு மட்டும் மத்திய அரசு தரவில்லை என்று mk.stalin சொல்வதை விவரம் தெரிந்த யாருமே நம்ப மாட்டார் என்று annamalai மு.க.ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்.
நண்பர்களே, தமிழ்நாட்டு இளைஞர்கள் அனைவரும் தன்னை அப்பா என்று அழைப்பதாக முதலமைச்சர் mk.stalin வெளியிட்டுள்ள வீடியோ ஏற்படுத்தியுள்ள பரபரப்பு மற்றும் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிப்பதாக mk.stalin கூறிய நிலையில் நேரடி விவாதத்துக்கு வர தான் தயார் என்று annamalai செய்தி வெளியிட்ட போது அது குறித்து திமுக தரப்பு எந்தவித பதிலும் கொடுக்காமல் அமைதி காத்து வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.